ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் முருகா போற்றி. அத்தியாயம் 11. மணக்கோலத்தில் மகாதேவன். முனிவர்கள் எழுவரும் விடைபெற்றுச் சென்றதும் ஹீமவான் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தவனாய் மறுநாள் நடக்கவிருந்த மகளுடைய திருமணத்திற்கான காரியங்களை விரைந்து செயலாற்றத் தொடங்கினான். தேவதக்ஷனாகிய விஸ்வகர்மாவை அப்பொழுதே காண வேண்டும் என்று நினைத்தான். அவரும் அதை உணர்ந்து மலையரசன் அரண்மனையை விரைவிலேயே அடைந்தார். ஹீமவான் அவரை வரவேற்று, விஸ்வகர்மா, கைலாயத்தில் வீற்றிருக்கும் மகாதேவனுக்கு என் குமாரத்தி பார்வதியை மணம் செய்து கொடுக்கப் போகிறேன். நாளை அத்திருமணம் நடைபெற இருக்கின்றது. 30 முக்கோடி தேவர்களும் மற்றும் உள்ளோரும் அக்கண்கொள்ளா காட்சியை காண வரப்போகின்றார்கள். ஆகவே நம்முடைய நகரை தேவப்பட்டணமாகிய அமராவதி போல் அலங்கரிக்க வேண்டும் என்றான். தேவதக்ஷன் மிகவும் மகிழ்ச்சியுடன் அப்பணியை அப்பொழுதே மேற்கொண்டான். விரைவிலேயே நகரம் திருவிழா கோலத்தோடு அலங்கரிக்கப்பட்டது. மலை சிகரங்களிலே உயர்ந்த கோபுரங்களையுடைய மண்டபங்களையும் அரண்மனைகளையும் நிர்மாணித்தான். விசாலமான வீதிகள் அமைக்கப்பட்டன. சாலையின் இரு புறங்களிலும் நிழல் தரும் மரங்கள் நின்று அவ்வழியே போவோரை அரை கூவி அழைத்தன. மண்டபங்களும் நாடக சாலைகளும் யாக சாலைகளும் தேர்ச்சாலைகளும் ஆங்காங்கே அமைக்கப்பட்டன. வழியெங்கும் வாழை, கமுகு முதலானவை நடப்பட்டு மாவிலை தோரணங்களாலும் ஒளி சிந்தும் மணிமாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டன. தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், யக்ஷர்கள், கந்தர்வர்கள், அப்சரசுகள், கின்னரர்கள் என ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அழகிய இடங்கள் அமைக்கப்பட்டன. நகரைச் சுற்றிலும் நீண்ட மதில்கள் அமைத்து நான்கு பக்கங்களிலும் திருவாயில்களை அலங்கார தோரணமாகச் செய்தான். திருமண மண்டபம் கண்ணைக் கவரும் வகையில் நவரத்தினங்களால் இழைக்கப்பட்டிருந்தது. அதன் தூண்கள் அழகிய பலவித பதுமைகளை தாங்கி நின்றது. முத்து, பவளம், பத்மராகம், வைரம், வைடூரியம் முதலிய மணிகளால் செய்யப்பட்ட மாலைகளை ஆங்காங்கே அலங்காரமாக தொங்கவிட்டிருந்தான். காற்றிலே அவை அசைந்தாடும் போது அவற்றிலே படும் ஒளியானது பலவித வர்ண ஜாலங்களை காட்டியது. எந்த பக்கம் திரும்பினாலும் மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஓடுமாறு தேவதக்ஷன் நகரை அலங்கரித்திருந்தான். அதை கண்டபோது ஹீமவானும் மேனையும் பலவாறு சந்தோஷமடைந்தனர். ஈசனுக்கும் பார்வதிக்கும் நடைபெறும் திருமணத்திற்கு வந்திருந்து அன்புடன் நடத்தி கொடுப்பதோடு தன்னையும் ஆசிர்வதிக்குமாறு ஹீமவான் இந்திராதி தேவர்களுக்கும் மற்றும் உள்ளோருக்கும் அழைப்புகளை விடுத்தான். சகல லோகங்களிலும் அத்திருமணத்தை பற்றியே பேச்சாக இருந்தது. மறுநாள் பங்குனி மாதத்தில் உத்திர நன்னாள் அதிகாலையிலே எழுந்து நீராடி புத்தாடை அணிந்து ஹீமவான் மனைவியோடும் மற்றுமுள்ள உற்றார் உறவினரோடும் கைலையை அடைந்தான்.
எம்பெருமான் முன்பு சென்று அவரை நமஸ்கரித்து, பிரபோ, இன்றைய தினம் மிகவும் விசேஷ தினமாக சொல்லப்படுகிறது. எங்கள் விஷயத்தில் கருணை கொண்டு என் மகளை மணக்க இணங்கியது பற்றி நாங்கள் அளவற்ற ஆனந்தம் அடைந்திருக்கிறோம். தாங்கள் இந்திராதி தேவர்களுடன் என்னுடைய அரண்மனைக்கு எழுந்தருளி என் குமாரத்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறேன் என்று பிரார்த்தித்தான். ஈசன் அக்கோரிக்கையை ஏற்று விரைவிலேயே கணங்களும் ரிஷிகளும் புடைசூழ வர அரண்மனைக்கு வந்து சேருவதாக தெரிவித்தார். பர்வதராஜனுடைய அழைப்பை பெற்ற அனைவரும் இறைவனை திருமண கோலத்தில் கண்டுகளிக்க அவனுடைய அரண்மனையில் வந்து கூடினர். துர்க்கை, காளி, சப்த நதிகள், லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்திராணி, முனிபத்னிகள், தேவமாதர்கள் ஆகியோரும் வந்து சேர்ந்தனர். மேரு முதலான பர்வதங்களும் சப்த சாகரங்களும் நாகர்களும் திக்கு யானைகளும் முன்னதாகவே வந்து சேர்ந்தன. பர்வதராஜன் புறப்பட்டுச் சென்றதும் ஈசன் நந்தியை அழைத்து இந்திராதி தேவர்களும் பிரம்மா, விஷ்ணு முதலானவர்களையும் மற்றும் சிவகணங்களையும் தம்முடன் அழைத்துச் செல்ல விரும்புவதால் உடனே அவர்களை கைலாயத்துக்கு வருமாறு சொன்னார். அவ்வாறே அவர்களும் கைலாயத்திற்கு வந்து கூடினர். பஞ்சவக்திரன், ரிஷபகேது முதலான சூலமேந்திய 10 கோடி பேர் சூழ காலாக்னிருத்ரன் வந்து சேர்ந்தான். 72 கோடி பூதகணங்கள் சூழ பிரம்மாண்டருத்ரன் விரைந்து வந்தான். இன்னும் அநேக கோடிக்கணக்கான கணங்கள் சூழ ஆடகேசருத்ரனும் வீரபத்ரனும் மகாசாஸ்தாவும் ஏகதசருத்ரனும் வந்து சேர்ந்தார்கள். அஷ்டமூர்த்திகளும் அங்கு விரைந்தனர். குண்டோதரன், கண்டாகர்ணன், பினாகி, பானுகம்பன், சங்குகர்ணன், காலகண்டன், தண்டி, நீலன், கரன், விஸ்வமாலி, ஈசானன் ஆகியோரும் தங்கள் தங்கள் பூதகணங்களோடு கைலாயத்தை அடைந்தனர். தேவர்களும் இந்திரனும் நட்சத்திர கூட்டங்களுடன் சந்திரனும் மற்றும் கிரகங்களும் வித்யாதரனும் முனிவர்களும் அங்கு வந்து குழுமினர். வேதம் முதலான சாஸ்திரங்களும் மந்திரங்களும் இறைவனுடன் செல்ல திருவுருவம் கொண்டு வந்து சேர்ந்தன. அன்னவாகனத்தில் பிரம்மனும் கருட வாகனத்தில் விஷ்ணுவும் கைலையை அடைந்தார்கள். இவ்வாறாக இறைவன் திருமண கோலம் கொண்டு எழுந்தருளும் போது அவருடன் செல்ல அனைவரும் வந்து கூடியதைக் கண்டு மிகவும் சந்தோஷத்துடன் நந்தி தேவர் ஈசனிடம் சென்று தெரிவித்தார். ஈசனும் அவர்களை தம்முன் அழைத்து வருமாறு நந்தியிடம் கூறினார். அனைவரும் எம்பெருமான் முன்பு வந்து அவரை வணங்கி வேத வாக்கியங்களால் பலவாறு போற்றினர். பிரபு, தங்கள் கருணையே கருணை. சனகாதியருக்கு ஞானம் உபதேசிப்பதன் மூலம் நாங்கள் உய்யும் வண்ணம் யோகத்தை காட்டி அருளினீர்கள். இப்பொழுது எங்களுக்கு போகத்தை தருவதாக யோகியாக இருந்து திருமணம் செய்து கொள்ள இசைந்தீர்கள் போலும். தங்களுடைய திருமண கோலத்தை கண்டுகளிக்க நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொண்டனர்.
ஈசனும் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று பிரம்மனை பார்த்தார். அப்பொழுதே நான்முகனும் மணக்கோலத்திற்கான ஆடை ஆபரணங்களை ஈசன் முன்பு சமர்ப்பித்து அவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினார். மகாதேவன் அப்பொருட்களை தமது கரத்தில் தொட்டு அருளி, நான்முகா, நீ அன்புடன் கொணர்ந்த ஆடை ஆபரணங்களை நான் அணிந்து கொண்டாற்போல மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறினார். அப்பொழுது அவருடைய திருமேனியில் அணிந்திருந்த அரவங்கள், எலும்பு மாலைகள் முதலான அனைத்தும் மறைந்து போயின. பொன் ஆபரணங்கள் பூண்ட திருமேனியோடு இறைவன் காட்சி தந்தார். அந்த அற்புதத்தைக் கண்ட அனைவரும் ஈசனை போற்றிக் கொண்டாடினார்கள். ஈசன் புறப்பட்டுச் செல்ல வேண்டிய நேரம் நெருங்கியது. அவருடைய திருவுள்ளத்தை உணர்ந்த நந்திகேஸ்வரர் வெளியே வந்து அங்கு கூடியிருந்த பூதகணங்களை ஒழுங்கு செய்வித்தார். அழகிய தோற்றத்தோடு வெளிப்பட்ட ஈசன் குண்டோதரனுடைய வலிமை மிகுந்த தோள்கள் மீது தம்முடைய திருவடிகளை வைத்து இறைவனுக்கு ஆரத்தி எடுத்தனர். குழந்தைகளும் சிறுவர்களும் ஹர ஹர என்ற பேரொலி எழுப்பி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்து கொண்டாடினர். வேதங்கள் அஷ்டமங்கல பொருட்கள் ஏந்தி வந்து ஈசனை வரவேற்றன. ரிஷபத்தின் மீது ஏறி அமர்ந்தார். ஹர ஹர என்று வாழ்த்தொலி கிளம்பியது. பேரிகை, கொக்கரை, சல்லிகை, கரளிகை, பீலி, சாரிகை, உடுக்கை, மத்தளம், குடமுலா, தபாரி, காக்கலம், ஊதுகொம்பு முதலான வாத்தியங்கள் பேரொலியை எழுப்பின. கையிலே பொன் பிரம்பு தாங்கி நந்தி முன்னதாக வழிகாட்டிச் சென்றார். பூதகணங்கள் ஈசன் திருநாமத்தை பலவாறு ஓதியவர்களாய் அவருக்கு பின்னால் அணிவகுத்துச் சென்றனர். கொடிகளும் தோரணங்களும் ஆங்காங்கே பலரேந்தி அந்த கூட்டத்திற்கு அழகு சேர்த்தனர். ஈசனுக்கு இரு புறங்களிலும் பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்தனர். சூரியனும் சந்திரனும் கவிகை தாங்கினர். வருணன் குளிர்ந்த நீர்த்திவளைகளை நாற்புறமும் சிதறி விழச் செய்தான். இந்திரன் ஆளவட்டம் பிடித்து வந்தான். இவ்வாறாக அந்த கூட்டம் ஹீமவானுடைய அரண்மனையை நோக்கி புறப்பட்டது. அது ஊர்ந்து செல்லும் போது எழுந்த தூசுகள் வானை மறைத்தன. வாத்திய கோஷங்களும் நாமகோஷங்களும் கேட்பவருடைய செவிகளில் தேன் பாயச் செய்தன. தும்புருவும் நாரதரும் யாழ்களிலே வேத வாக்கியங்களை பாடினர். முனிவர்கள் பலவித ஸ்தோத்திரங்களால் இறைவன் உள்ளத்தை மகிழச் செய்து கொண்டு அவரை பின்தொடர்ந்து வந்தனர். அத்தியாயம் முற்றும். நன்றி.